பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் உறையூர் அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே, இனி அல்லேன் எனலாமே.
தென்னாடுடைய சிவனையை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. வழக்கமா சனிக்கிழமை அப்படின்ன உடனே கேள்வி நேரம் வரும் அப்படின்னு நினைப்பீங்க. இன்னைக்கு ஒரு சின்ன மாற்றம். நண்பர் ராகவ் அவர்கள், நம்ம இன்னைக்கு ஆதிசங்கரரை பத்தி பார்த்துட்டு வரோம். இதுல ஆதிசங்கரரது காலம் என்ன அப்படின்றதுல வந்து ஏராளமான குழப்பங்கள் நிலவுகின்றன. குழப்பங்கள்லாம் வந்ததுக்கு காரணமே வந்து ஆஸ் யூஷுவல் எல்லா விஷயத்தையும் மாதிரி வெள்ளைக்காரங்க தான். அவங்க இஷ்டத்துக்கு எதை எதையோ திரித்து மாத்தி எழுதி காலத்தையே வந்து தள்ளி வச்சுட்டாங்க. நண்பர் ராகவ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான்லாம் வெறும் ஸ்பீக்கர் தாங்க. அவர் வந்து ஒரு ஸ்காலர், பல மொழிகள் கற்றவர், சமஸ்கிருதத்துல வந்து அபாரமான திறமையுடையவர். இங்கெல்லாம் இந்தியே இப்போதான் ஏ கவர்மெண்ட் ரேஞ்சுக்கு வந்துட்டு இருக்கு. நிறைய படித்திருக்கிறார், நிறைய ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கார். அவர் ஒரு கவிஞரும் கூட. கவிஞர்னா புது கவிதைன்னு நினைச்சிடாதீங்க. அவர் வந்து இந்த மரபு கவிதைகள் எழுதுவதில் ரொம்பவே திறமைசாலி. அதையும் ஒரு நாள் நம்ம உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். ஆதிசங்கரரை பற்றி பல்வேறு புத்தகங்களிலிருந்து, நமது பழைய புராணங்கள், இந்த மாதிரி விஷயங்களிலிருந்து ஆதாரங்களுடன் நம்முடன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்றார். இது வந்து ஒரே நாள்ல பேசி முடிகிற விஷயம் இல்லை நண்பர்களே. இது பல பகுதிகளாக வரவிருக்கிறது. இதில் அவர் சொல்லி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஆழமானவை. நிறைய மேற்கோள்கள் காமிக்கிறார். பாலகங்காதர திலகர்ன்றாரு, அந்த கிரந்தம்ன்றாரு, அதுன்றாரு, இதுன்றாரு. இது வந்து பல முறை கேட்க தூண்டும் விஷயம். அது நமது சனாதன தர்மத்தை பத்தி ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ, நிறைய விஷயங்களை தெரிந்துக்கலாம் அவருடைய உரையிலிருந்து. இப்போது நண்பர் ராகவ்.
ஆச்சாரிய சரணத்வந்த்வ ஸ்மிருதிஹ வாசகரூபிணம் அகம் கிருத்வா குருதே வியாக்கியாம் நாகமத்ர பிரபுர்யதா. அனைவருக்கும் வணக்கம்.
நம்முடைய அண்டு டிவியில ஆதிசங்கரர் குறித்த காலை பதிவுகளை நம்ம அருண்ஜி தற்பொழுது பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அந்த பதிவுகள் தொடர்பாக ஆதிசங்கரருடைய காலம் இது குறித்து சில தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறோம். ஆதிசங்கரருடைய காலம் இந்திய வரலாற்றிற்கு மிக மிக முக்கியமானது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய இந்திய வரலாற்றை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆதிசங்கரருக்கு முன் ஆதிசங்கரருக்கு பின் அப்படின்னு பிரிச்சிடணும். நீங்க என்ன சொல்றீங்க? எவ்வளவோ வரலாற்று நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன, எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் உருவாகி இருக்கின்றன, அழிந்திருக்கின்றன, எத்தனையோ படையெடுப்புகள், எத்தனையோ ஆதிக்கங்கள், அதற்கு பிறகு இந்தியாக இந்திய சுதந்திரம், இப்படி பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கும் பொழுது ஆதிசங்கரருக்கு முன் ஆதிசங்கரருக்கு பின் அப்படின்னு எப்படி நீங்க வரலாற்றை பிரிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய கேள்வி உங்களுக்கு எழலாம். ஆனால் இந்தியாவினுடைய இந்த பாரத தேசம் என்று சொல்லுகிறோம் இல்லையா, இந்த நாட்டினுடைய தேசியம், அதனுடைய அடையாளம் எந்த அடிப்படையில இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் ஆதிசங்கரருக்கு முன் ஆதிசங்கரருக்கு பின் என்று எதனால பிரிக்க வேண்டும் கூடிய காரணம் நமக்கு புரிந்துவிடும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளினுடைய தேசியமும் அதனுடைய அடையாளமும், நான் ஒரு அமெரிக்கன், நான் ஒரு இங்கிலாந்துக்காரன், நான் ஒரு ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவன், நான் ஒரு இந்தியன் அப்படிங்கக்கூடிய இந்த அடையாளங்கள்லாம் இருக்கு இல்லையா, இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தினுடைய ஒரு ஒரு விஷயத்தினுடைய அடிப்படையிலே அமைந்திருக்கிறது. மற்ற எல்லா இடங்களிலுமே பொருளாதாரம், அரசியல், நிலம், மொழி, இனம் இந்த அடிப்படையில தான் இந்த தேசியத்தினுடைய அடையாளம் இருக்கிறது. ஏன்னு பாத்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா, நூறு வருடத்திற்கு முன்பு இருந்த அமெரிக்காவினுடைய கலாச்சாரமும் இப்பொழுது இருக்கக்கூடிய கலாச்சாரமும் நேர் எதிர் திசைகளில பிரிந்து விட்டது. அப்படியே ரெண்டு வித்தியாசமான திசைகளில போய்விட்டதுன்னு சொல்லலாம். அப்போ இன்றைக்கும் அமெரிக்கன் அப்படிங்கக்கூடிய அந்த அடையாளம் அது எதை அடிப்படையாக வைத்து அங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அவர்களுடைய பொருளாதார கொள்கையாகிய கேபிட்டலிசம், பொருள் முதல்வாதம், இது மாறல. அமெரிக்காவினுடைய அடையாளம் அவர்களுடைய பொருள் முதல்வாதம்.
பிரிட்டிஷ்காரர்களுடைய அடையாளம் அவர்களுடைய வம்சாவளி பாரம்பரியம், இது மாறவில்லை. இப்படி ஒரு ஒரு தேசத்திற்கும் ஒரு ஒரு விஷயம் அந்த தேசிய அடையாளத்தினுடைய கருப்பொருளாக அமைந்திருக்கிறது. அப்ப இந்தியா, இந்த பாரதத்தினுடைய கருப்பொருளாக அமைந்த அடையாளம் எதுன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆன்மீகம். ஆன்மீகம்ங்க கூடியது நம்முடைய கலாச்சாரத்தினுடைய கரு. அந்த கலாச்சாரத்தை வைத்து நம்முடைய தேசிய அடையாளம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய வரலாற்று நிகழ்வுகள் எல்லாவற்றிலும் அரசியல் நிகழ்வு, பொருளாதார நிகழ்வு, அப்புறம் ஆதிக்கம், இந்த மாதிரியான எல்லா நிகழ்வுகளையும் தாண்டி ஒரு நிகழ்வு, அதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிகழ்வு, அதுதான் நம்முடைய கலாச்சாரத்தை வடிவமைக்கக்கூடிய ஒரு மையப்புள்ளியாக இருக்க முடியும். இதை நாம புரிஞ்சுக்கணும். இப்ப அந்த ஆன்மீக வரலாற்றை நாம ஆதிசங்கரருக்கு முன் ஆதிசங்கரருக்கு பின் அப்படின்னு பிரிக்கணும் அப்படின்ற கூடிய ஒரு கருத்தை முன்வைத்திருக்கோம். அப்படி இந்த தேசத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே ஏதோ ஒரு விதத்தில ஏதோ ஒரு அளவில இந்த ஆன்மீகத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். இந்த ஆன்மீகம் சனாதன தர்மம் இன்றைக்கு எந்த வடிவத்தில இருக்கிறதோ அந்த வடிவத்திற்கு காரணகர்த்தா யாருன்னு பாத்தீங்கன்னா ஆதிசங்கரர். அதனால ஆதிசங்கரருடைய காலம் எது என்று நாம நிர்ணயம் செய்யும் பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த சனாதன தர்மம், இந்த சனாதன தர்மத்தினுடைய காலம் துவக்க புள்ளி எதுங்கிறதையும் நாம முடிவு செய்து விடுகிறோம். இதை மனதில் வைத்துக்கொண்டு ஆதிசங்கரருடைய காலத்தை நாம பார்க்கணும். இப்போ ஆதிசங்கரர் என்ன செய்தார் அப்படிங்கக்கூடிய விஷயத்திற்கு வரலாம். நீங்கள் எல்லாம் பகவத்பாதருடைய வரலாற்றினை இந்த பதிவுகள்ல, காலை பதிவுகள்ல பார்த்துட்டு வரீங்க. அப்படி பார்த்துட்டு வரும் பொழுது உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சிருக்கும். அவருடைய வாழ்க்கையை நாலு பகுதிகளாக பிரித்து விடலாம். என்னென்ன பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா, முதல் எட்டு வருடம் அவர் பிறந்து வளர்ந்து அடிப்படை கல்வி எல்லாம் கற்றது. எட்டாவது வயதுல முதலை சம்பவம், சந்நியாசம் மேற்கொள்கிறார். எட்டு வயதிலிருந்து பதினாறு வயதிற்கு உள்ள அவர் எல்லா நூல்களையும் படித்து, இந்த ஹிந்து சனாதன தர்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா சாத்திரங்கள் எல்லா நூல்களையும் படித்து கரை கண்டு அதற்கு பாஷ்யமும் எழுதி முடித்து வருகிறார். பாஷ்யம்னா உரை, அவற்றுக்கு உரையும் எழுதி முடித்து விடுகிறார். அடுத்து எட்டு வருஷம் பதினாறு வயதிலிருந்து இருபத்தி நான்கு வயது வரையில, அது வரைக்கும் இந்த தேசம் முழுவதும் பயணம் செய்து ஆறு மதங்களை ஸ்தாபிதம் செய்கிறார். இப்ப மதம் அப்படின்னு சொன்ன உடனேயே நிறைய பேருக்கு ஒரே சந்தோஷமா போயிடும். ஆஹா, அதைத்தான் நாங்களும் சொல்றோம், இந்து மதம் என்று ஒன்று கிடையாது, சைவம் இருக்கிறது, வைணவம் இருக்கிறது, சாக்தம் இருக்கிறது, நாங்களும் அதை தான் சொல்றோம் அப்படின்னு உடனே ஓடி வந்துருவாங்க. ஒரு அடிப்படையான விளக்கம் ஒன்றை உங்களுக்கு நான் தர விரும்புகிறேன். ரிலீஜியன் அப்படிங்கக்கூடிய வார்த்தை, அதை நீங்கள் சைவம் வைணவம் போன்ற மதம் என்று நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா, காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிப்படையானது. இப்ப மதம் அப்படின்னா என்னன்னா என்னுடைய கருத்து, இது என்னுடைய ஒப்பீனியன், my அபிப்பிராயம் அப்படிங்கக்கூடியதுதான் மதம். அந்த வார்த்தைக்கு உண்டான அர்த்தம். மதம் வேற, டிஹெச்ஏ வேற, டிஹெச்ஏ வேற. மதம் டிஹெச்ஏ அப்படின்னு சொன்னா என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா இது என்னுடைய அபிப்பிராயம்னு பொருள். எம்ஏ டிஹெச்ஏஎம் மதம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்பொழுது அது வந்து இந்த ஆணவம், கண்மம், இது மாதிரியான குணங்களில ஏற்படக்கூடிய ஒரு குணம் மதம், மாச்சரியம் அப்படின்னு அந்த ஆறு தீமைகள் இருக்கு இல்லையா, அதுல அந்த மதம் ஒன்று வந்து விடுகிறது. இந்த அடிப்படை வித்தியாசமே புரியாம தான் நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா, ஆஹ் மனிதனுக்கு மதம் பிடித்து விட்டது, யானைக்கு மதம் பிடிக்கலாம், மனிதனுக்கு மதம் பிடிக்கலாமா அப்படின்லாம் வந்து ரொம்ப அறிவாளித்தனமா பேசுற மாதிரி நினைச்சுக்கிட்டு சில பேர் பேசுவாங்க. ஆனால் அந்த மதம் வேற, இந்த மதம் வேற. அப்ப இந்த மதம் இது என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு எதை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எந்த வழியிலே சென்று உண்மையை அடைவது அப்படிங்கக்கூடியது, அதுல என்னுடைய அபிப்பிராயம் இது அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய அபிப்பிராயம் எப்ப நான் சொல்றேனோ அப்ப மற்றவர்களுடைய அபிப்பிராயத்திற்கும் அங்கே இடம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருளாகிறது. எப்படின்னா, திலகர், பாலகங்காதர திலகர் மிக அற்புதமான ஒரு டெபினிஷன் ஒண்ணு நம்முடைய தர்மத்திற்கு கொடுத்திருக்கிறார். என்னன்னா, பிரமாண புத்திர் வேதேஷு சாதனானாம் அநேகதாக உபாசனானாம் அநியமா ஏதத்து தர்மஸ்ய லட்சணம் அப்படின்னு நாலு வரி. தர்மத்தினுடைய லட்சணம் என்ன? What are the characteristics of dharma or what constitutes the word dharma அப்படின்னு கேட்டா, முதல் குணம் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பிரமாண புத்திர் வேதேஷு, வேதத்திலே பிரமாணம் இருக்கிறது. அதாவது வேதத்திலே எனக்கான ப்ரூஃப் கிடைக்கும், உண்மைக்கான உறுதிப்பாடு, உண்மைக்கான ஆதாரம் எங்கே இருக்கிறதுன்னு கேட்டால் வேதத்திலே இருக்கிறது என்கின்ற அந்த அறிவு, பிரமாண புத்திர் வேதேஷு. பிறகு சாதனானாம் அநேகதாக, அந்த உண்மையை அடைவதற்கான சாதனைகள், வழிமுறைகள் அநேகமாக இருக்கின்றன என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை. உண்மையை அடைவதற்கு என்னுடைய வழி ஒன்றுதான் வழி அப்படின்னு சொல்றது இந்து மதத்திலே ஏற்புடைமை கிடையாது, சனாதன தர்மத்திற்குள்ள வராது. அதை விட்டுவிட்டு எல்லா வழிகளில் சென்றாலும் அந்த உண்மையை அடைய முடியும், அதற்கு பல வழிகள் இருக்கின்றன என்கின்ற ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை. பிறகு உபாசனானாம் அநியமா, இந்த ஒரு குறிப்பிட்ட வழியை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறமா அந்த வழியில நாம செய்யக்கூடிய சாதனை இருக்கு இல்லையா, உபாசனை. அந்த உபாசனை வழிபாடு, அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு சமயத்தை நாம் தேர்ந்தெடுத்த பிறகு அதுல செல்லக்கூடிய அந்த வழிபாடு, அந்த வழிபாட்டிற்கு இதுதான் நியமம் என்று ஒருவர் இன்னொருவரை வற்புறுத்துவது கூடாது. எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க. கட்டமைக்கப்பட்ட மதங்கள் மற்ற எல்லா உலகத்தினுடைய மதங்களும் இருந்து கொண்டிருக்கும் பொழுது நீ உனக்கு பிடித்த கடவுளை உனக்கு பிடித்த முறையிலே நீ வணங்கிக்கொள் என்று சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் ஏதத்து தர்மஸ்ய லட்சணம், இதுதான் தர்மத்தினுடைய லட்சணம் என்று மிக அற்புதமான ஒரு விளக்கத்தை திலகர் வந்து கொடுத்திருக்கிறார், பாலகங்காதர திலகர்.
மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.